வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தட்சிணாயன புண்ணியகாலம் இதை பற்றிய முழு விளக்கமானது இன்று வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தட்சிணாயன புண்ணியகால தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் 32ஆம் நாள் 16/7/2024 செவ்வாய்க்கிழமை அன்று சூரிய பகவான் கடகராசிக்கு சரியாக 31 நாழிகை 47 வினாடிக்கு அவர் பிரவேசிக்கிறார். மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பிரவேசிக்கிறார். அவர் கடகராசியில் பிரவேசிக்கக்கூடிய தினமாக இருக்கக்கூடிய அந்த தினத்திலிருந்து தான் அதுதான் தட்சிணாயன புண்ணியகாலம். இந்த தட்சிணாயன புண்ணியகாலம்னா என்ன, அதை முதல்ல தெரிஞ்சுக்குவோம். அதாவது தை மாதம் 1ஆம் நாள் முதல் ஆனி மாதம் கடைசி நாள் வரை சூரிய பகவானாகப்பட்டவர் உத்தராயண புண்ணியகாலம், அதாவது தெற்கே இருந்து வடக்கு நோக்கி மேல் நோக்கி சென்று வடக்கு திசையிலே இருப்பார். இந்த தட்சிணாயன புண்ணியகாலம்னாக்க சூரிய பகவானாகப்பட்டவர் தனது தேரை வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி கீழ் நோக்கி அவர் வருகிறார். இதை தான் முக்கியமான அர்த்தம். இதை தான் தட்சிணாயன புண்ணியகாலங்கிறது. அதாவது சூரிய பகவான் வடக்கிலிருந்து தனது தேரை தெற்கு நோக்கி கீழ் நோக்கி அவர் செலுத்தி கொண்டு வருகிறார். அது எவ்வளோ நாள் வரைக்கும் இருப்பார்? ஆடி மாதம் முதல் நாள் முதல் மார்கழி மாதம் கடைசி நாள் வரை தட்சிணாயன புண்ணியகாலம். அதாவது 31 நாழிகை 47 வினாடிக்கு அவர் கடகராசிக்கு பிரவேசிக்கிறார் இல்லையா? அப்போ 31 நாழிகைனா என்ன? ஆனி மாதம் 32ஆம் நாள் 16/7/2024 செவ்வாய்க்கிழமை அன்று சூரிய பகவான் உதயமாகக்கூடிய நேரமானது காலை 6 மணி. 6 மணிக்கு சூரிய உதயம். ஆனால் அஸ்தமனம் எப்படின்னாக்கா 6:45. இந்த 31 நாழிகை அப்படிங்கிற கணக்குக்கு போனோன்னா அவர் சரியாக மாலை 6 மணி 40 நிமிடத்திற்கு சூரிய பகவானாகப்பட்டவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு செல்கிறார். ஆகவே தான், ஏன்னா அன்றைக்கி 6:45 சூரிய அஸ்தமனம், 5 நிமிஷம் இருக்குது. சூரியன் உதயமாக இருக்கும் பொழுதே அவர் வந்து பயிற்சி ஆகிறார். அதே வந்து 6:45க்கு மேலே வந்திருந்ததுன்னா மறுநாள் தான் தட்சிணாயன புண்ணியகாலம். சரி, அன்றைக்கி என்ன பண்ணணும்? தட்சிணாயன புண்ணியகாலத்தன்னைக்கு எல்லாரும் பிராமணர்கள் மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களுமே தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அது எப்படி? உத்தராயண புண்ணியகாலம் இருக்கும்போதே பண்ணலாமா? என்ன சொல்கிறேன்? தட்சிணாயனமே பிறக்கலையே, எப்படி பண்ணுறது அப்படின்னா, இதை வந்து சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு செல்லும் நேரத்தை வைத்துத்தான் நாம் செய்ய வேண்டுமே தவிர உத்தராயணத்தில் பண்ணணுமா என்ன பண்ணலாம்? அதாவது எப்படின்னாக்கா, இந்த தட்சிணாயன புண்ணியகால தர்ப்பணமாக இருந்தாலும் சரி, உத்தராயண புண்ணியகால தர்ப்பணமாக இருந்தாலும் சரி, அதை வந்து அந்தந்த அயனங்கள் இருக்கும்போது செய்யணும் தான் சாஸ்திரம் சொல்லிருக்கு. அதாவது உத்தராயணம் இருக்கும்பொழுதே பண்ணணும் தான் சொல்லிருக்கு. காரணம் என்னன்னாக்கா, இந்த தட்சிணாயனங்கிறது கீழ் நோக்கி போகிறது, உத்தராயணங்கிறது மேல் நோக்கி போகிறது. அப்போது உத்தராயணம் இருக்கும்பொழுது அந்த தர்ப்பணத்தை நம்ம வந்து தட்சிணாயன புண்ணியகாலே அப்படின்னு சொல்லி தர்ப்பணத்தை பண்ணோம்னாக்கா என்ன அர்த்தம் அப்படின்னா, நமது பித்ருக்கள் தட்சிணாயனத்தில் மரணம் அடைந்து இருந்தாலும் அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணமானது எள்ளும் நீர் தண்ணியுமானது அவர்கள் உத்தராயணத்தில் மரணித்ததாக அவர்களுக்கு அது போய் சேர்ந்து அவர் மேல்லோகத்தில் போய் சேர்ந்து விடுவார்கள். இதுதான் அர்த்தம். இப்போ தட்சிணாயனத்தில் போனாலும் அவளுக்கு அந்த பிரதம நாள்லேருந்து, அதாவது தகனமாக இருக்கட்டும், சஞ்சயனமாக இருக்கட்டும், இல்லை சபண்டீகரணம் வரைக்கும் என்ன பண்ணுவான்னா, தட்சிணாயனத்தை போனவாள் உத்தராயணத்தை போனான் அப்படின்னுட்டு பண்ணி வைக்கக்கூடிய வாத்தியார் அந்த மாதிரி சொல்லி பண்ணி வைப்பார். ஏன்னா உத்தராயணம் தான் ரொம்பவும் வசதி. இதை எல்லாரும் புரிஞ்சிக்கணும். அன்றைக்கி தர்ப்பணம் பண்ணும் பொழுது புண்ணியகாலங்களுக்கெல்லாம் எப்படி தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னா, அவளுக்கு அதாவது ஸ்மார்த்தாளாக இருந்தால் விபூதி எட்டுங்கோ, எல்லா ஸ்மார்த்தாலேயே சில பேர் வந்து என்ன பண்ணுவான்னாக்கா கோபிசந்தனம் இட்டுப்பா, அந்த கோபிசந்தனத்தை இட்டுங்கோ, குங்குமம் மட்டும் இடப்படாது, கோபிசந்தனத்தை இட்டுங்கோ. அதே மாதிரி ஐயங்காராக இருக்கிறவா ஸ்ரீசூர்ணம் நெத்தியில் இட்டுங்கோ, அதாவது சிவப்பு வைக்கக்கூடாது, வெறும் வெள்ளையை மட்டும் இட்டுங்கோ. அந்த மாதிரி இட்டுண்டு உங்களுடைய பித்திருக்களுக்கு எள்ளோட அக்ஷதையை கலந்து தர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. எள்ளோட அக்ஷதையை கலந்துக்கணும். அப்போத்தான் அது வந்து அன்றைக்கி வந்து அந்த புண்ணிய காலத்துக்கு இருக்கக்கூடிய தர்ப்பணத்தை பண்ணதாக அர்த்தம். இந்த தர்ப்பணம் எப்போ பண்ணலாம்? தாராளமாக சூரிய உதயமானது 6 மணிக்கு சூரிய உதயம். அன்றைக்கி சூரிய உதயத்துக்கு அப்புறமா தாராளமாக நீங்கள் வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தை தர்ப்பணத்தை பண்ணிவிட்டு நீங்கள் உத்தியோகத்துக்கு போகலாம், தப்பே கிடையாது. மத்தியானம் தான் பண்ணணும், சாயந்தரம் தான் பண்ணணும் அப்படிங்கிறத சாஸ்திரத்தில் சொல்லவே இல்லை. சூரிய உதயம் ஆச்சுன்னால அந்த நாளானது பிறந்துடுறது. அதனால் தாராளமாக சூரிய உதயம் ஆன உடனே கண்டிப்பாக செய்யலாம், தவறே கிடையாது.
பிராமணர்கள்லாம் தர்ப்பணம் பண்ணுறா. சரி, நாங்கள்லாம் அந்த மாதிரி தர்ப்பணம் பண்ணலையே, நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்கள்லாம் என்ன பண்ணுவேன்னாக்கா, உங்களுடைய பித்திருக்களை நினச்சிட்டு பச்சை அரிசியில் அன்னமானது செஞ்சு ஒரு உருண்டையாக உருட்டி கொண்டு போய் காக்காய்க்கு வைங்கோ. காக்காய்க்கு வச்சுட்டு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், வெல்லம் கலந்த அரிசி இதை பசுமாட்டுக்கு கொடுங்கோ. உங்களுடைய முன்னோர்களை நினச்சி, பித்திருக்களை நினச்சி ஆதரவு இல்லாமல் இருக்கக்கூடிய வயசானவாளுக்கு தாராளமாக சாப்பாடு வாங்கி கொடுங்க. சாப்பாடாக வாங்கி கொடுங்க, காசாக கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்களே சாப்பாடாக வாங்கி கொடுங்க, அதுதான் புண்ணியம். அன்றைக்கி இந்த பிரபஞ்சத்தில் உள்ளவா எல்லாரும் இந்த தட்சிணாயன புண்ணியகால தினத்தன்று என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய அன்றாட பணிகளை மட்டும் செய்யுங்கள், தாராளமாக செய்யுங்கள். ஆனால் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் இதை எல்லாவற்றையும் அன்றைக்கி தயவு செஞ்சு தவிர்த்து விடுங்கள், செய்யக்கூடாது. இதை உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கின்றேன். ஏன்னா அடியேன் சொல்லக்கூடிய செய்திகள் அனைத்துமே நமது சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட அந்த உண்மையான செய்தியை மட்டும்தான் சொல்கின்றோம். ஆகவே தாங்கள் அனைவரும் தட்சிணாயன புண்ணியகால இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆனி மாதம் 32ஆம் நாள் 16/7/2024 செவ்வாய்க்கிழமை அன்று இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.